Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் ஏராளமான திவ்ய பொருட்கள் உங்களுக்காகவே பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய இத்தனை பொருட்களையுமே நான் பயன்படுத்தி பார்த்த பிறகுதான் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். பெரும்பாலும் பெரும்பாலான பொருட்கள் நான் பயன்படுத்தி பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் உங்களுக்கு நான் பதிவேற்றம் பண்றேன். நம்ம பூஜை அறையில பார்த்தீங்கன்னா நிறைய திவ்ய பொருட்கள் இருக்கும். இதை நீங்க எப்படிமா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியும் இருக்கும். அதற்கெல்லாம் நம்மை தயார்படுத்திக்கிட்டு தான் ஒரு பூஜை அப்படின்றதே நாம தொடங்கணும். நான் அதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அதை நாம தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நாம் அதை கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு பூஜை வஸ்துவாக இருந்தாலும், எந்த ஒரு திவ்ய பொருட்களாக இருந்தாலும் நம்மளால பராமரிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான், நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த திவ்ய பொருட்களையே நாம வாங்கி பயன்படுத்துறதுக்கு தொடங்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு விக்கிரகமாகட்டும், ஒவ்வொரு திவ்ய பொருளாகட்டும் நாம வாங்கினோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து ஏதாவது கோவில்ல வச்சு எடுத்து நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்றது அப்படிங்கிறது நல்ல அதிர்வலையை தரக்கூடியது. அதனாலதான் யாருமே எந்த ஒரு பொருட்களையுமே வாங்கும்பொழுது இது யாராவது பெரியவங்க வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, இது ஏதாவது ஒரு கோவில்ல வச்சு எடுத்தா நல்லா இருக்குமே, இந்த நேரத்துக்கு நமக்கு இந்த பூஜை பொருள் கையில வந்திருக்கே, இதை நாளைக்கு நாம கோயில்ல வச்சு எடுக்கணுமே, இதை எப்போ போறது, இப்போ மாதவிடாய் காலமாக வேற இருக்கே, இதை எப்படி நம்ம தொடர், இதெல்லாம் மனசுக்குள்ள உறுத்தல் இருக்கும் அப்படின்றதுனாலதான் ஒவ்வொரு பூஜை பொருளையுமே நம்முடைய சிவாலயத்துல வச்சு உங்களுக்கு நான் நேரடியா அனுப்பிட்டு இருக்கேன். அதனால நீங்க இதை தனியா கோவில்ல கொண்டு போய் வச்சு பூஜை செஞ்சுதான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், தவறும் கிடையாது. ஆனா இப்ப நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த பொருள் உங்களுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை மாலை நேரத்துல வரலாம், மதியம் நேரத்துல வரலாம். அந்த நேரத்துல உங்க வீட்டுல ஆஹ் அசைவம் ஏதாவது செஞ்சிருக்கலாம், மாதவிடாய் காலமாக இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கே. இதெல்லாம் நீங்க ஆஹ் யோசனை பண்ணி இந்த பொருள் நம்மளுக்கு வந்துருச்சே, இது எப்படி நம்ம பூஜை அறையில வைக்கிறது அப்படிங்கிற தயக்கம் இல்லாமல் நான் உங்களுக்கு பூஜை பண்ணி தான் கொடுக்குறேன்.
அதை நீங்க எப்போ நீங்க பூஜையில வைக்கணும், பூஜை அறையில வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்க வச்சுக்கலாம், அவ்வளவுதானே தவிர இது நீங்க தனியா கோயில கொண்டு போய் வச்சு எடுத்து அதற்கு பிறகு பூஜை அறையில வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா வெளிநாடுகளுக்கெல்லாம் நாம அனுப்பும்பொழுது அங்கெல்லாம் கோயில்கள்லாம் வந்து ரொம்ப கம்மி. அவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க, கோயிலில் வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்க தானே செய்யும். அது என்னவோ கடவுளினுடைய அனுகிரகம், நமக்கு அழகா சிவாலயம் அமைஞ்சாச்சு. அந்த சிவாலயத்துல வச்சு உங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எதற்காக அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் கேட்கறது உண்டு, ஆமா நீங்க உங்ககிட்ட பூஜை பொருள் வாங்கினேன், இல்லையா நான் கோயில்ல ஒரு பூஜை பொருள் வாங்கினேன், இதை நான் எப்படி வீட்டில் வைக்கிறது அப்படின்னும் போது, வெளியில வாங்கக்கூடிய பூஜை பொருட்கள் அப்படிங்கிறத நீங்க வாங்குனீங்கன்னா அது என்கிட்ட நீங்க கேட்கும்போது அதற்கான ஒரு பதிலை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதே மாதிரி என்கிட்ட நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் அதை எப்போ வந்தாலுமே நேரடியாக உங்க பூஜை அறையில கொண்டு போய் வச்சிடலாம். அது நம்முடைய சிவாலயத்துல நந்தி தேவருடைய ஆசிர்வாதம், அம்பாளினுடைய அனுகிரகம், சிவபெருமானினுடைய கருணை எல்லாமும் கலந்து உங்களுக்கு ஒரு திவ்ய பொருளா வந்திருக்கு. ஸோ நீங்க அதை அப்படியே பூஜை அறையில வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? இது ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பொருளுமே வாங்கும்போது இதை கோயிலில் கொண்டு போய் வைக்கணுமா, இதை எல்லாரும் பார்த்துட்டு இது என்னது அது என்னது, இது ஏன் வைக்கிற, அது ஏன் செய்யறேன்னு கேட்குறாங்க, இதை நான் எப்படி என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்றது உண்டு. உங்களுக்காக நான் இந்த ஒரு பதிவை நான் தரேன். நம்ம கிட்ட நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது யாருக்குமே தெரியணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க உங்களுடைய பூஜை அறையில வச்சு நேரடியாக வழிபட ஆரம்பிச்சு. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.